வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, kerala wayanadல ஏற்பட்டிருக்க நிலச்சரிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். wayanad பகுதியில் அசுர நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இது பல கிராமங்களை முழுமையாக அழிச்சிருக்கு. இந்த சம்பவத்தில் 350க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலச்சரிவு வர்றதுக்கு அதிக கடும் மழையும் அங்கே உள்ள பிடிமானம் இல்லாத மண்ணும் தான் காரணம். இதுக்கு முன்னாடியும் இது போல் நடந்திருக்குன்னு அங்கே உள்ள தடயத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தடவை அதை இன்னும் அதிகமாக ஆகி மிகப்பெரிய நில அதிர்வை, மிகப்பெரிய நிலச்சரிவை உண்டாக்கியிருக்கு. இந்த நிலச்சரிவில் முண்டக்காய், சூரல்மலை, அட்டமலை ஆகிய கிராமங்கள் முழுமையாக சேதப்படுத்தியிருக்கு. இந்த விபத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற இந்திய இராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை, இன்னும் சில தன்னார்வலர்களும் உதவிட்டு இருக்காங்க. இவ்வளவு கடுமையான மழைக்கு சூரல்மலை பகுதியில் தொடங்கிய காற்றழுத்த மண்டலம் இதுக்கு ஒரு பெரிய காரணம். இந்த மழைநீர் ஆற்றோட நீரோட்டத்தில் சேர்ந்து ஏற்கனவே பிடிமானம் இல்லாத மண்ணை அரித்து அது மிகப்பெரிய நிலச்சரிவாக மாறியிருக்கு. இந்த நிலச்சரிவில் கல்லுக்கும் மண்ணுக்கும் அடியில் சிக்கியிருக்காங்க. அவங்கள மீட்கிற பணி இன்னும் தீவிரமாகிட்டு இருக்குது. இது போல் பேரிடர்களிலிருந்து தற்காத்து கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இன்னும் அதிக அளவில் தீவிரப்படுத்தணும். அப்படி தீவிரப்படுத்தினா இதனால் பல உயிர்கள் இது போல் சம்பவத்திலிருந்து நிகழ்வுலேருந்து தற்காத்துக்க முடியும். இதை அரசு தீவிர கவனத்தில் கொண்டு வரணும்.